ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மீனலக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் பன்னிரெண்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்று வரை. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நாலாம் வீடான மிதுன ராசியில் சந்திரன் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கார். மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை. அதற்கு பிறகு திருவாதிரை. இந்த மிருகசிரீஷம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். செவ்வாய் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரம் மற்றும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால இப்போ நாம் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை அல்லது கெடுதலான செவ்வாய் திசை இருக்கிறதோ இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து ஒன்று முப்பத்தாறுக்கு வரக்கூடிய திருவாதிரையும் என்ன சொல்லுது, பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் ராகு, நாலாம் வீட்டில் இருக்கிற குருவனுடைய சாரத்தில் இருக்கார், சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். ரொம்ப ரொம்ப நம்ம விரயங்கள், செலவுகள், தேவையில்லாத செலவுகள், மன கிளேசங்கள், அதாவது மன வேறுபாடுகள், ஒருவருக்கொருவர் வாக்குவாதங்கள், மன அதிருப்திகளை வெளிப்படுத்துறது, இது மாதிரி போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வேலையிலையும் கவனமாக இருக்கணும். செலவுகளை முடிஞ்ச அளவு சிக்கனப்படுத்திக்கணும். அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை மதியம், அதாவது நண்பகல் பன்னெண்டு இருபத்தாறு வரைக்கும் இந்த திருவாதிரை இருக்குது. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். குருவுமே அதே புனர்பூசத்திலேயே இருக்கார். குருச்சந்திர யோகம் நாலாம் இடத்துல ஏற்படுகிறது. உற்பத்தி சார்ந்த தொழில், ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட தொழில், டீச்சிங் ப்ரொஃபஷன், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நமக்கு வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் இருப்பவங்களுக்கும் நல்லாயிருக்கும். ஹோட்டல் தொழில் மற்றும் கட்டுமானத்துறை, ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், கட்டட பொருட்கள் டீல் பண்ணுறது எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும். மறுநாள் அக்டோபர் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி மூணு வரை இந்த புனர்பூசம் முடிஞ்சு கடகராசிக்கு சந்திரன் போய் பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் வீட்டிலேயே இருக்கிறது நல்லது தான். சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் சனி நமக்கு லக்னத்தில் குருவுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இப்போ குழந்தைங்களை ஏதாவது செய்வாங்க, ஆனால் நமக்கு மனசுக்கு பிடிக்காது. குழந்தைகள் சார்ந்த மனம் சஞ்சலப்படுவதை குறிக்கிறது. நம்ம விருப்பப்படுற காரியம் தடைப்படுது. சந்தோஷமாக ரிலாக்ஸாக இருக்கோம்னு நினச்சோம், ஆனால் முடியல, அதிருப்தியாக இருக்குது, அன்னீசியாக இருக்குது. இது மாதிரியான ஒரு நிகழ்வுகளை சந்திக்கக்கூடும். வேலையில் கருத்தூன்றி கவனமாக செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும்.
அலைச்சலாக இருக்கும், உடம்பு அசதியாக இருக்கும். அக்டோபர் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று ஐம்பத்தொம்பதுலேருந்து புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் தொடங்குகிறது. இப்போ புதனுமே எட்டாம் வீட்டில் தான் இருக்கார் துளாராசியில். புதன் ராகு நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இப்போ ராகு நமக்கு பன்னெண்டில் இருக்கார், புதன் வந்து எட்டில் இருக்கார். நான் எப்போவுமே சொல்கிறது நாலு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. ஏனென்றால் இதெல்லாம் வந்து அழிவு ஸ்தானங்கள், டிஸ்டர்பன்ஸ் ஸ்தானங்கள், கஷ்ட நஷ்டம் வலிவேதனை தரக்கூடிய ஸ்தானங்கள், செலவுகளை கொடுக்கும். அந்த வகையில் இந்த புதன் நட்சத்திரமும் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். என்ன வேலை கெடுக்காது. இப்போ ஒருத்தர் வேலைக்கு போகிறோம்னா வேலையில் கிடைக்காது, வேலையில் டயர்டாவீங்க, ஓவர் டைம் செய்ய வேண்டியிருக்கும், அல்லது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் உறவுகளை தான் ரொம்ப பாதிக்கும், ஆரோக்கியத்தை ரொம்ப பாதிக்கும். அக்டோபர் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை மக நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு நாற்பத்தொன்னுலேருந்து கேதுனுடைய மக நட்சத்திரம். ஆறாம் வீட்டுக்கு சந்திரன் போகிறாரு. அதே ஆறுலேயே கேது இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்குது. இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும். கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். தொழிலுக்கும் நல்லா இருக்குது, உத்தியோகத்துக்கும் நல்லா இருக்குது, பணவரவுக்கும் நல்லா இருக்குது. அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த மக நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு முடிவடைந்து பூர நட்சத்திரம் தொடங்குகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு அட்டமாதிபதி தான் சுக்கிரன். ஆனால் அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏழாம் வீட்டில் இருக்கார். நண்பகல் பன்னெண்டு அஞ்சு வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் நமக்கு எட்டில் இருக்கார் இல்லையா, அதனால் கொஞ்சம் டென்ஷன், கணவன் மனைவி உறவாகட்டும், பழகுனவர், ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துலேயுமே பேச்சில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷனை உருவாக்கி, அதே மாதிரி ஆசைகளில் வந்து ஒரு நியாயமான ஆசைகளை வலுப்படுத்திக்கணும். இந்த பன்னெண்டு மணி அஞ்சு நிமிடத்துக்கு அப்புறம் சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு வர்றாரு. அது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, அது வந்து நமக்கு நன்மையை செய்யும். சந்திரன் அமைப்பு, சந்திரன் இருக்கிறது ஆறாம் இடத்துல, ஆனால் சுக்கிரன் இருக்கிறது ஏழாம் இடத்துல. அதனால் உறவுகள் சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் மூணு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம். அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம். கன்னிராசியில் மூணு பாதமாக இருக்குது உத்தர நட்சத்திரம். சூரியனுடைய பலனை இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். சூரியன் வந்து நமக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மூணு கிரகமும் எட்டுலேயே இருக்குது.
அதனால் புது காரியங்கள் பண்ண வேண்டாம். வாகனத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்கள் தவிர்க்க வேண்டும். அனைத்து விஷயத்திலையும் உஷாராக இருந்துக்கணும். ஒரு எந்திரங்களை கையாளும் போது, வேலை செய்யும்போது ரொம்ப பக்குவமாக இருந்துக்கணும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு நாற்பத்தொம்பது வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ சூரியனுடைய தன்மை நம்ம ஒன்பது எட்டாம் வீட்டில் இத்தனை கிரகம் இருக்குன்னு பார்த்தோம். சந்திரன் அஸ்தமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால உறவுகளில் நல்ல பலன்களை கொடுக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம், ஒரு அனுசரணை, தெய்வ வழிபாடு மற்றும் ஒப்பந்த சார்ந்த தொழில், ஐடி தொழில், அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய பொருட்களினுடைய ஒரு ஹோட்டல் தொழில் மாதிரி இருக்கக்கூடிய தொழில், விவசாயம், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஸோ உறவுகளும் நன்றாக இருக்கிறது. அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை இந்த அஸ்த நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அப்போ திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குழந்தை பிறப்பு, ரிலாக்ஸேஷன், வீட்டுக்கு தேவையான ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நாம் ரெடி பண்ணிக்கலாம். குழந்தை உறவு, கணவன் மனைவி உறவு, கூட பிறந்தவங்க உறவு, பெற்றோர்கள் உறவு எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்குது. அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரம். திங்கட்கிழமையே இரவு எட்டு பதினாறுக்கு தொடங்கி சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை பத்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இப்போ பாருங்கள், செவ்வாயும் எட்டில் இருக்குது, குருசாரம் வாங்கியிருக்கு. புதனும் எட்டில் இருக்குது, குருசாரம் வாங்கியிருக்கு. குரு நாலில் இருக்குது, அவரும் குருசாரம் வாங்கியிருக்காரு. பன்னெண்டில் இருக்கிற ராகுவும் குருசாரம் வாங்கியிருக்கு. லக்னத்தில் இருக்கிற சனியும் குருசாரம் வாங்கியிருக்கு. அதனால் இத்தனை இதுகள் இருக்கிறதுனால செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம் என்பது ரெண்டு பாதம் கன்னியிலையும் ரெண்டு பாதம் துலாத்திலையும் இருக்கிறதுனால மாலை நேரம், இரவு நேரம் டிரைவ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. இங்கெல்லாம் நமக்கு காயம் பண்ணணுமோ, எந்திரங்களில் விபத்து பண்ணணுமோ அதில் எல்லாம் எச்சரிக்கையாக இருங்க. ஜென்ரலாக நாலு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் மீன லக்னத்திற்கு இந்த பத்து நாட்களில் தொழிலுக்கு பெருசாக பாதிக்கலைன்னாலும் ஆரோக்கியத்திலையும் உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுலையும் கவனமாக இருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.